எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தியானத்தில் ரொம்ப பல்வேறுபட்ட செயலாக்கத்தை பற்றி விவாதிச்சிருக்கோம். பல்வேறுபட்ட செயலாக்கத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த தியானத்துக்குள்ள பெரும் ரகசியமாக பெரும் செயலாக எதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நமக்கு உணர முடியாத பல்வேறுபட்ட ரகசியங்களை உணரவே வாய்ப்பில்லாத ஒரு சூழலை நமக்கு தினந்தோறும் நம்மளுடைய செயலாக்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நம்மளோட கட்டமைப்புகள், நம்மளுடைய எல்லா செயலும் நம்மளை ஏதோ ஒரு இடத்துல என்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்கும் நம்மளை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம ஒரு மனிதனாக இருக்கிறவன் உணர்றான். எந்த மனிதனும் தனக்குள்ளே வருகிற ஒரு சோகத்தை, தனக்குள்ளே வருகிற ஒரு கண்ணீரை, தனக்குள்ளே இருக்கிற ஒரு வறுமையை ஒரு அழகியலாக கடந்து போகணும். அதுக்கு பின்னாடி ஒரு நிச்சயமாக ஒரு செயல் இருக்குங்கிறத ஒரு மனிதனும் உணர்றதில்லை, ஒரு மனிதனும் கிடக்கிறதில்ல. துன்பமே பற்றக்கூடாதுங்கிறதுல மனித இனம் ரொம்ப தெளிவாக இருக்கிறான். ஆனால் துன்பப்படுறான். ஆனால் அந்த துன்பம் பட்டுக்கிட்டு அதுக்கு மேலேயும் இவன் ஒரு துன்பத்தை ஏற்படுத்துகிறான். ஏற்கனவே ஒரு துன்பத்தில் தான் இருக்கிறான், மேலும் ஒரு துன்பத்தை இவனே கிரியேட் பண்ணுறான். நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன், நான் மட்டும் ஏன் இப்படி துன்பப்படுறேன், நான் மட்டும் ஏன் இந்த துயரத்தில் இருக்கிறேன், நான் மட்டும் ஏன் இந்த தனிமையில் இருக்கிறேன் அப்படின்னு மேலும் மேலும் அவனையே அந்த துன்பத்தை கடப்பதற்கான வாய்ப்புங்கிறத கண்டுபிடிக்காம அதுக்கு மேலேயும் அவன் மேலும் ஒரு துன்பத்தை தீர்மானித்து ஒரு செயலாக்கத்தை கொடுக்குறான். ஒரு அரசியல் இயக்கம் இல்லை ஒரு பொது இடங்கள்ல இருக்கிறவங்கெல்லாம் ஒரு உயர்ந்த இடத்துக்கு இவன் போவான், இந்த வேலை செய்வான் அப்படிங்கிறத அவங்களுக்கு சில பேருக்கு தெரியாது. தெரியாமையே ஒரு பெரிய உழைப்பை பல ஆண்டுகளாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கொடுத்துக்கிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னை வந்து இந்த மக்கள் அங்கீகாரம் பண்ணல, எனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கல, எனக்கு ஒரு பேஸ் கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. இதுதான் எப்பயுமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய ரகசியம் என்னென்னா, இந்த தியானங்கிறது என்னென்னா, ஒரு 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் உழைச்சிட்டு கடைசியாக போய் வெறுமனையாக நிற்கிறதோட அந்த 40 ஆண்டுகள் உழைப்புக்கு முன்னாடி நீ என்ன உழைக்கணுங்கிறத கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கான வாய்ப்பு வந்து அந்த தியானம் தாங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. என் லைஃப்பில் 21 ஆண்டுகளாக ஒரு பணி செஞ்சேன், ஒரு வேலை செஞ்சேன். பெருசாக சம்பாதிக்கலை, ஆனால் சின்சியராக வேலை செஞ்சேன், ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சேன், உண்மையாக வேலை செஞ்சேன். அந்த வேலைக்காக ஓடினேன். அந்த வேலையில் நிறையா அவமானம் இருந்துச்சு, நிறையா அசிங்கம் இருந்துச்சு, நிறைய கஷ்டம் இருந்துச்சு. ஆனால் ஒரு நாளில் ஒரு நாள் அந்த வேலையில் நான் ப்ரூவ் பண்ணுவேன், ஜெயிப்பேன், சாதிப்பேன் அப்படின்னு நான் கருதினேன். ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு எந்த நேரத்தில் வேணாலும் உயரமான மாடியிலேருந்து கீழே விழுந்துடலாம் மாதிரி அந்த மாதிரி ஒரு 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 வேலை தான் அந்த வேலை. ஆனால் அந்த வேலைக்குள்ளே எத்தனையோ அவமானங்களுக்கும் வருமானம் அதிகமாக வராத வேலை. அப்போ அதையும் கடந்து அந்த வேலையில் சாதித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரே வைராக்கியத்திற்காக சிறு வயதிலேருந்து ஊரை விட்டு வந்து சென்னை மாதிரி நகரத்துக்குள்ளே பல நாள் நம்ம வசித்து அந்த வேலைக்காக ட்ரை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த தியானம் வந்து நம்ம வாழ்க்கையில் மாற்றினதுக்கப்புறம் லைஃப்பில் ஒரு அனுபவம் பெற்றோன்னே என்ன கற்றுக்கிட்டோன்னா, இந்த 21 ஆண்டுகள் இந்த பணியில் நீ சாதிக்க முடியாது, இந்த பணி உன்னோட பணி இல்லை, இந்த வேலைக்கு நீ வரலங்கிறத இந்த அனுபவம் வந்து காட்டி கொடுத்துச்சு. அப்போ 21 வருஷத்துடைய உழைப்பு இந்த தியானம்ங்கிறத இந்த அனுபவங்கிறத பெறாதனால ஒரு மனிதன் தனக்கு தானே எவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்துருக்கேங்கிறத நான் உணர்ந்தேன். எவ்வளோ ஏமாற்றம், தன்னையே தான் நம்ம ஏமாற்றிக்கிறது. இதில் சாதிக்க மாட்டோம், இது நம்மளுடைய ஒர்க் இல்லை, இது நம்மளுடைய பாதை இல்லை அப்படிங்கிறத, இது நிஜம் இல்லை, இது நமக்கான ரூட்டு இல்லைங்கிறத தெரியாமையே பல்வேறுபட்ட சூழலில் இந்த உடலை, இந்த குரலை, இந்த கண்களை எல்லாத்தையும் போட்டு கசக்கியிருக்கேன். அவ்வளோ உழைச்சிருக்கேன், அவ்வளோ செயல் செஞ்சுருக்கிறேன். அப்புறம் இந்த அனுபவம் வந்து காட்டுது, இந்த செயலாக்கத்தை காட்டி கொடுக்குது. அப்போ முழுமையான நம்ம ஒரு செயலை வந்து உணர்றோம், ஒரு ஒரு முழு செயலாக்கத்தை உணர்றோம். அப்போ அதுதான் நான் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது. எல்லா செயலுக்குமே ஒரு பேரலாக இந்த தவத்தையோ இந்த அனுபவத்தையோ பெறுறதுக்கு அவ்வளோ சாமானியமாக தவம் பெறுறது அப்படிங்கிறது இன்னைய நடைமுறைக்கு அது ஒரு ஸ்டைல் மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு அது ஒரு அது ஒரு அது ஒரு டிராமாட்டிக்காக ஆயிடுச்சு. இந்த கடவுளை கும்பிட்றது, இந்த தவம் பண்ணுறது, இந்த யோகிகள் செயல் செய்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒரு இந்த வார்ம் அப் பண்ணுற மாதிரி ஜிம்முக்கு போகிறது அந்த மாதிரி போகிற மாதிரி அது ஒரு செயலாயிருச்சு. அது அப்படி இல்லாமல் ரொம்ப ஆத்மார்த்தமாக எல்லா செயலுக்கும் மனித செயல் அப்ளை பண்ணணும். இந்த தவத்துக்கு மட்டும் மனித செயல் அப்ளை பண்ணாமல் ஒரு தனி மனிதன் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மனிதனாக வாழாமல் ஒரு பிளெயினாக தான் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு நாளைக்கு ஒரு 1 hour இந்த தவத்துக்காக ஒதுக்கி ஒரு வேலை செஞ்சான்னு வச்சுங்களேன், ஒரு நாள் அதுக்கான ரிசல்ட் இருக்கும். நான் அந்த மாதிரி 9 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் பணி செஞ்ச போது தான் இந்த தவத்தை பேரலாக செஞ்சுக்கிட்டே இருந்த போது, இந்த தவம் ஒரு பேரலாக நடந்த போது என்னோடய லைஃப்பில் 3 ட்ராக்காக இருந்துச்சு. ஒரு ட்ராக்கு தொழில், இன்னொரு ட்ராக்கு ஃபேமிலி, இன்னொரு ட்ராக்கில் தவம். இந்த 3 ட்ராக்கும் ஒரே வியூவில் ஒரே செயலில் தான் போணுச்சு. இப்போ ஒரு பக்கம் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டம், இன்னொரு பக்கம் தொழிலில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய ஆளுங்க, ஆனால் அந்த சாலையில் பயணிக்கிறதே ரொம்ப கஷ்டம். பெரிய பெரிய பட்டம் பிடிச்சவனும் பெரிய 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 நிறைய மொழிகள் தெரிந்தவங்க பயணம் பண்ணுற பெரிய ஒரு செயலாக்கத்துக்குரிய இருக்கிற இடத்துக்குள்ளே 21 ஆண்டுகள் தாக்கு பிடிச்சி அந்த இடத்துக்குள்ளே பயணம் பண்ணி அந்த இடத்துக்குள்ளே எந்த சூழ்நிலையும் பின்வாங்காமல் நான் களத்தில் இருந்து எதிர்நீச்சல் அடித்தது, எதிர்நீச்சல் நின்னதுங்கிறது ஒரு பெரிய சவாலுக்குரிய செயல். இன்னொரு பக்கம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் தவம் செய்து ப்ரூவ் பண்ண பெரிய யோகிகள்னு சொல்லக்கூடிய எத்தனையோ செயலாக்கங்கள். இப்படி இந்த 3 விதமான ட்ராக்கும் ஒரே மாதிரி செயலாக்கமாக நிகழப்பட்டது. அப்போ இந்த தவத்துக்குள்ளே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதை கற்றுக் கொடுத்துச்சுன்னா, நீ என்ன செய்யணுங்கிறத கற்றுக் கொடுத்துச்சு. இது உன்னுடைய வேலை இல்லைன்னு கற்றுக் கொடுத்தோன்னே அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்ய விடலை. எனக்கான வேலைகள் வந்துச்சு, எனக்கான வாய்ப்புகளும் இருந்துச்சு. ஆனால் பிரகாசமாக அந்த வேலையில் நான் சாதிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது உன்னுடைய வேலையே இல்லை, நீ அந்த வேலையை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு சொன்னோன்னே அந்த வேலையை நிறுத்தி வச்சுட்டு நம்ம வந்துட்டோம். இப்போ இந்த தவம் இந்த விஷயம்லாம் என்னன்னா, இது என்னுடைய பணி, என்னுடைய இதுதான் என்னுடைய ரியலிஸ்டிக்கான, இது என்னுடைய செயல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். இது வேலை இல்லை, இதுவே நாமளாக இருக்கிறோம், இது இயல்பாக நமக்கு வரும், இது இயல்பாக நம்மளுடைய செயல். அந்த தியானத்துக்குள்ளே அந்த அனுபவம் பெற்றோன்னா இதுக்குள்ளே என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இது இயல்பாகவே நம்மக்கிட்ட இருக்கிறது, இது நம்மளுடைய இது விஷயம், இது வந்து நேச்சர்லேயே நம்மக்கிட்ட இருக்கிற செயல். இது அது மறைக்கப்பட்டிருக்கு, அது தெரியாமல் இருந்திருக்கு. அதனால நம்ம வேற எதோ செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அது மறப்பு தெளிஞ்சதுக்கப்புறம் நேச்சராக நம்மளுடைய செயலாக்கம் எதுவோ அதுதான். அந்த இவ்வளோ பெரிய எவ்வளோ செயல்களை நம்ம கடந்து போகிறோம், எத்தனையோ பேர்த்த பார்க்கணும். அவ்வளோ பார்க்கறதுக்கும் அவ்வளோ பெரிய செயல் செய்யறதுக்கும் காரணம் என்னன்னா, இது ஒரு வேலை கிடையாது, இது ஒரு ஒர்க்கு கிடையாது, இது ஒரு ஆன்மீகமோ இது ஒரு பரப்பளவோ இது இல்லை. இது நேச்சராகவே நம்மக்கிட்ட இருக்கிற நம்மளுடைய செயலுங்கிறதுனால தான் இந்த பணியை நம்ம செய்கிறோம். அப்போ இது இருக்கிற உங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நம்ம கேட்குறது என்னன்னா, தன்னை வருத்திக்கிறதுக்கு முன்னாடி பேரல்ல இந்த தவமோ இந்த உண்மையான தேடுதல், அந்த மனிதத்தன்மை இல்லாத 1 மணி நேரம் ஒரு நாளைக்கு செலவழித்து நீங்கள் அதை ஆத்மார்த்தமாக உங்களுக்குள்ளேயே அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊற்று மாதிரி ஒரு செயலாக அது வந்து ஊற தொடங்குனுச்சுன்னா ஒரு நாளில் ஒரு நாள் அது பெரிய நதியாக பெருக்கெடுக்கும் போது நீங்கள் எதெல்லாம் தேவையற்றதோ அதை எல்லாத்தையுமே இந்த அனுபவம் வந்து தூக்கி வெளியில் எறிஞ்சிரும். தேவையற்ற செயல்களை, தேவையற்ற பேச்சுகளை, தேவையற்ற உறவினர்களை, தேவையற்ற வேலைகளை, தேவையற்ற கடன்களை, தேவையற்ற தொழில்களை, தேவையற்ற பழக்க வழக்கங்களை அள்ளி தூக்கி குமிச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு தான் ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பொண்ணும் சுற்றிக்கிட்டு இருக்கான். குமிச்சு தள்ளிட்டு சுற்றுறான். ஏன் குமிச்சு வச்சிருக்கான்னு தெரியல. தேவையற்ற உணவை திங்கிறான், தேவையற்ற ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறான், தேவையற்ற அளவுக்கு அதிகமாக தூங்குறான், தூங்கவும் மாட்டுறான். எல்லாமே தேவையற்றதாக இருக்குது. இந்த உலகத்தில் போய் சம்மந்தமே இல்லாத ஒரு தேவையற்ற நிறைய ஒரு பக்கம் சைக்கோ படமாக ஒருத்தன் பார்த்துக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் பேய் படமாக ஒருத்தன் பார்த்து சுற்றிக்கிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் ஒருத்தன் ஜாதியே இல்லை ஜாதி இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் அரசியல் சார்ந்து வேற ஒரு வடிவத்துக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு தொழில் சார்ந்து வேறு. இது எல்லாமே ஒரு மனிதன் பல்வேறுபட்ட ஒரு 1500 பேய்களை ஒரே ஒரு நம்மளுடைய அங்கங்கே ஒரு இடத்துல கட்டிக்கிட்டு நடந்து போனால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் மனிதன் வாழ்கிறான். அப்போ இந்த தவம், இந்த செயல், இந்த அனுபவம் என்பது ஒன்றொன்றாக கலட்டி வீசப்பட்டுரும். அது கீழே விழுந்துரும், இல்லைன்னா கலட்டி நீங்களே போட்டுருவீங்க. இந்த பியூரா இந்த அனுபவம் பெற்றவங்க அத்தனை பேருடைய குரலும் அத்தனை பேர்த்தோடைய வார்த்தையும் என்னன்னா, பியூர் பையா ஒரு மனிதன் வாழ வேண்டும். பியூர் பையா ஒரு மனிதன் வந்து ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய காலம் இந்த காலம். இந்த உலகம் செயற்கையான உலகம் இல்லை, இயற்கையான உலகம். இந்த இயற்கையான உலகத்தில் நீ இயற்கையாக வாழ மாற்ற, நீ கிரியேட் பண்ற, நீ இந்த உலகத்தை கிரியேட் பண்ற, நீ வந்து செயற்கையா ஒரு வாழ்க்கையை நீ வந்து உருவாக்குற. இயற்கையான வாழ்க்கையை, இயற்கையான போக்கை, இயற்கையான செயலாக்கத்தை நீ செயற்கையா உருவாக்கிக்கிற. உனக்குள்ள இது இயற்கையாக கொடுக்கப்பட்ட உடலையே செயற்கையா இந்த உடலுக்குள்ள என்னென்னத்தையோ செலுத்துற. இப்போ இயற்கையா ஒரு மனிதனுக்கு ஆசை, உணர்வுகள், காமம்லாம் வரணும். ஆனால் செயற்கையா ஒரு மனிதனுக்கு என்னன்னா, ஏதோ ஒரு படத்தை பார்க்கும்போதோ, ஏதோ ஒரு புத்தகத்தை படிக்கும்போதோ, ஏதோ அது சம்பந்தமான அந்த டாப்பிக்கை பேசும்போது ஒருத்தர் மனிதனுக்கு கிரெடிட் அது வந்து அது கிளறப்படுகிறது. அது வந்து அந்த செயலாக்கமாக மாறப்படுறான். ஒரு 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 சின்ன வயசுல இருக்கின்ற ஒரு குழந்தைகிட்ட போய் ஒருத்தன் பாலியல் அப்ரோச் பண்றான்னா அவன் என்ன பண்றான், அது சம்பந்தமான கிளர்ச்சிக்கு தேடி அந்த செயலுக்குள்ளே லயத்து போய் இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்றான், வயசு கேசெல்லாம் பார்க்க மாட்டான், அந்த ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டுங்கிற அந்த உணர்வுகளுக்கு வந்துடுறான் அவன். இப்படித்தான் செயற்கையாகவே இந்த உலகம் இப்படித்தான் இருக்கு. இப்ப திட்டமிட்டு இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, இவங்களை எப்படியாவது டார்கெட் பண்ணி அடிச்சிடணும், டார்கெட் பண்ணி ஒரு செயல் செஞ்சு நம்ம வந்து இந்த ஆட்சியை பிடிச்சிடணும், இல்லைன்னா இந்த ப்ராடக்டை வித்தரணும் அப்படின்னு செயற்கையாகத்தான் ஒரு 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 யுக்தியை வந்து ஒரு வியாபார செயலை வந்து இந்த வணிக நோக்கத்தில் ஒவ்வொரு மனிதனும் செய்கிறான்.
இங்கே தான் இந்த உலகமும் வீழ்த்தப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதனும் வீழ்த்தப்படுகிறான். ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்குள்ள பல்வேறுபட்ட நோய்களை மருத்துவ செக்கப்புக்கு போகாமையே சுமந்துக்கிட்டு தான் அலைகிறான். இந்தியா நகரம் மாதிரி நகரத்தில் நீங்கள் மொத்தமாக மருத்துவ பரிசோதனைன்னு பண்ணீங்கன்னா அதில் ஒரு 100% பேர் கூட 100% 10% பேர் தான் தப்பிப்பான். 90% பேருக்கு ஏதோ ஒரு நோய் இந்த உடலுக்குள்ளே இருக்கும். அப்புறம் ஏன் அப்படின்னா இவன் வந்து செயற்கையாகவே இந்த உலகத்துக்குள்ள எல்லா செயலையும் கிரியேட் பண்ணிட்டான். அப்போ இயற்கையாக எதுவுமே இங்கே இருக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு மனிதன் உறுதியாக இருக்கிறான். ஒரு தக்காளி விதையில ஆரம்பித்து, ஒரு வாழைப்பழத்தில் ஆரம்பித்து, ஒரு சின்ன வெங்காயத்தில் ஆரம்பித்து கூட இயற்கையாக இருக்கின்ற எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு செயற்கையாகவே வேக வேகமாக என்ன கிடைக்குமோ, வேக வேகமாக என்ன செயலாக்கத்தை உருவாக்குமோ அதை எல்லாத்தையும் உருவாக்குறான், அதை எல்லாத்தையும் கிரியேட் பண்ணுறான். அதுதான் இந்த உலகத்துக்குள்ள பெரிய செயலாக இருக்கிறது. அதனால தான் ஒரு மனிதனுடைய பெரிய துன்பமாக இருக்குது. ஒரு அமெரிக்கா மாதிரி நகரத்தில் வேலை செய்கிற எத்தனையோ இந்தியாவில் இருக்குன்னு போனவங்க அங்கே எல்லாம் கிடைத்தாலும் அந்த வாழ்க்கை என்பது செயற்கையான வாழ்க்கையாக இருக்கிறது. அவன் வந்து அதுக்குள்ள என்ன ஒரு ஒரு அதிகபட்சமாக அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா பொருளாதாரத்தை ஈற்றிட முடியும், ஒரு செயல் செஞ்சிட முடியும். ஆனால் உன்னுடைய குடும்பமோ நீயோ செயற்கையாக போயிட்டீங்க. வெறும் பணத்தை வச்சுக்கிட்டு அங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு எவன் இருப்பான்? இந்த உலகத்தில் பணமெல்லாம் ஓரமாக வச்சுருங்க. ஒரு மலை பிரதேசத்துக்கு போங்க, ஒரு காடுகளுக்கு போங்க, அந்த இயற்கையான சூழலை பார்க்கும்போது தன்னையும் மறந்துட்டு ச்சே என்னடா இப்படியாப்பட்ட ஒரு இடம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்கல்ல. அப்போ அது என்னன்னா அந்த இடம் இயற்கையாக பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு குருவியோட சத்தம், அருவியோட சத்தம், அங்கே இருக்கிற சின்ன சின்ன செயல்கள் எல்லாமே அந்த இயற்கையாக இருக்கிறனால தான் இந்த வாழ்க்கையை, இந்த இடத்த, இந்த செயலை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இது என்னடா இது அப்படின்னு ஒருத்தன் தேடுறான். இதுதான் ஒரு யோகி சொல்கிறான், ஒரு அனுபவத்தில் சொல்கிறான். நீ செயற்கையான நிறைய பொருட்களை சேகரித்து வைத்திருக்கிறாய், அது எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி கட்டி தூக்கி வெளியில எறிஞ்சிரு. அப்போ இயற்கை முறைக்கு உன்னை நீ வசப்படுத்திக்கொள். உன் வீட்டை, உன்னோட இடத்த, உன்னோட பைக்கை, உன்னோட காரை, உன்னோட வேலையை, உன்னோட படிப்பை, உன்னோட மனைவியை, உன்னோட குழந்தைய, உன்னோட பேங்கை எல்லாத்தையுமே செயற்கை முறையில் இல்லாமல் இயற்கை முறைக்கு, அந்த இயல்பு முறைக்கு கொண்டு வந்துரு. அப்போ நீயா இருப்ப, உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கும். அப்போ நீ வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை கடத்த முடியும். உனக்குள்ள எந்த செயற்கையும் யாராலையும் செலுத்த முடியாது. அப்போ அதுதான் இயற்கையானது. நீ காட்டில் போய் ஒரு அனுபவத்தை பெறல, ஒரு சந்தோஷத்தை பெறல, அதே சந்தோஷத்தை உன் வீட்டில இருந்து நீ பெற முடியும். இதை கிரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் தவமோ இந்த ஆன்மீக செயலோ உருவாக்கப்பட்டது, இந்த செயலோ சொல்லப்படுகிறது. இப்போ நம்மளுடைய அனுபவத்துக்குள்ளிருந்து நம்ம எதை பார்க்குறோம், எதை செய்கிறோம் அப்படின்னா, செயற்கையாக இருக்கிற அத்தனை செயல்களும் கீழே அதுவாக விழுந்துருச்சு இந்த அனுபவம் என்பது. அப்போ இயற்கையாக இருக்கின்ற எல்லா செயலும் மேலோங்கி நிற்கிது.
அப்போ நம்ம பார்க்குற நம்ம வாழ்க்கைக்குள்ளே எந்த இடத்துக்குள்ளே ஒரு முட்டு சந்தில் போய் உட்கார வச்சுருந்தா கூட அந்த இடம் நமக்கு எப்படி இருக்குன்னா அது வேற ஒரு தன்மைக்குள்ள ஒரு செயலாக்கமாக தோற்றுவிக்கப்படுகிறது, வேற ஒரு செயலாக்கமாக இருக்கிறது. இதை தான் மனிதர்கள் கடைப்பிடிக்க முடியலை, கடைப்பிடிக்கவும் மாட்டுறாங்க. இந்த தியானத்தையும் இந்த கடவுளையும் செயற்கையாகத்தான் இங்கே போதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ அங்கேயும் ஒரு மனிதனுக்கு ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அங்கேயும் சிக்கிக்கிறான். அங்கேயும் அவனுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு நிறைய மடங்கள்லாம் அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஆகிப்போச்சு, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு போய் இந்த தியானம், இந்த மெடிடேஷன், இந்த யோகா, இந்த சாப்பாடு, இங்கே அங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸு, அங்கே இருக்கிற அந்த மலைகள், அந்த அட்மாஸ்பியர் வந்து அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சுற்றுலா தலத்துக்கான ஒரு வெக்கேஷன் டூருக்கு போகிற மாதிரி ஆகிப்போச்சு அவனுக்கு. அப்போ அது செயற்கை தான், அது இயற்கை கிடையாது. அங்கே என்ன சொல்லப்படணும், அங்கே என்ன ஒரே ஒரு செயல் பண்ணால் நீ இயல்பாக வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும், அதை கிரியேட் பண்ணக்கூடாது. அந்த இயல்புல ஒரு மனிதனை, ஒரு வாழ்க்கையை, ஒரு செயலாக்கத்தை இருக்கப்படணுங்கிறதான் ஒரு செயல். இப்போ தியானத்தை எனக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கல இந்த உலகம், இந்த பிரபஞ்சம். அது இயல்பாக அது எனக்குள்ளே வந்துச்சு. அது எனக்குள்ளே வந்து நான் தேட தொடங்கினேன். அது தொடங்கும் போது ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் என்னுடைய அனுபவத்தில் என்னன்னா அந்த இயற்கையாகவே தான் அது அது வந்து நடந்துச்சு. வந்து நான் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணவே இல்லை. நான் வந்து வேகமாக போய் இங்கே தவம் பண்ணி 6 மாதம் இங்கே தவம் பண்ணுறோம், 6 மாதம் அங்கே தவம் பண்ணுறோம், இந்த மெடிடேஷன் தண்ணிலேருந்து அங்கே போகிறோம், அங்கே போகிறோம், அங்கே போகிறோம், அப்படிலாம் போகலை. அந்த பாதையை, அந்த செயலை அது இயற்கையாக பல ஆண்டுகள் பல பாதைகளில் கடக்க வச்சு ஒவ்வொரு வளைவுகளையும் கடக்க வச்சு கடக்க வச்சு அதை கூட்டிகிட்டு வந்துச்சு. அப்போ இதுதான் ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் கொடுக்க வேண்டும். நான் இப்போ என்ன உங்கள் லைஃபுக்குள்ள உங்களுக்கு நெருக்கமாக இருந்து சொல்கிறேன்னா, தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளோ இயல்பாக மாற்றிக்கொள்ள முடியும், எவ்வளோ இயற்கையாக மாற்ற முடியும், எவ்வளோ எளிமைப்படுத்திக்க முடியும், எவ்வளோ இந்த வாழ்க்கையை ரொம்ப ஒரு நல்ல இயல்பாக கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி அதுக்கப்புறம் அதுக்குள்ள இந்த அனுபவம் பெறும்போது தேவையற்றதை உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். இதுக்கு யாரும் போய் விளக்கமாக ஒரு செயலாக செஞ்சால் கூட நீங்கள் 10 நாள் நல்லா இருப்பீங்க, 10 வருஷம் கூட நல்ல மனிதனாக இருந்து 11வது வருஷம் கெட்டு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மடமாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த அனுபவம் மட்டும்தான் உங்களை என்ன பண்ணும், உங்ககிட்ட இருக்கின்ற செயற்கை செயல்களை அதுவே எடுக்கும். இந்த அனுபவம் மட்டும்தான் உங்களை பியூர்ஃபையாக எந்த சூழல் வந்தாலும் நான் கெட்டு போக மாட்டேன், எந்த சூழல் வந்தாலும் தவறான பாதைக்கு நான் போக மாட்டேங்கிற ஒரு போக்கை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குங்கிறதுக்காக தான் பல்வேறுபட்ட சூழல்களில் நம்ம இதை பற்றி பேசுகிறோம், இதை பற்றி சொல்கிறோம். இதை நீங்கள் பார்த்துக்கங்க அவசியம். அதே மாதிரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு சத்சங்கம் வச்சுருக்கிறோம். அது மகாபலிபுரத்தில் அந்த கிருஷ்ணன் பந்து அப்படின்னு சொல்கிற அந்த பாறை ஒரு உருண்டையாக இருக்கிற அந்த இடத்துல அங்கே பர்மிஷன் கிடையாது. தொல்லியல் துறையில் இருக்கிறனால அங்கே நமக்கு சுற்றுலா பயணிக்கான அந்த இடம் தான் அது. யார் வேணாலும் பயணிக்கலாம். நீங்கள் அதனால் அங்கே ஒரு டிக்கெட் மட்டும் வாங்கிக்கோங்க. காலையில் 11 மணிலேருந்து மதியானம் 1:30 மணி வரைக்கும் அந்த சத்சங்கம் அங்கே இருக்கும். மதியானம் லஞ்சு அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது எந்த இடத்துக்குள்ளே லஞ்சுங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். தியானத்துக்குரிய செயலாக இருக்கிறனால அது இடம் ரொம்ப முக்கியமாக இடமாகும். யோகிகளை கொண்டாடக்கூடிய நேரம்னு இந்த நேரம்னு நினைக்கிறேன். இந்த யோகிகள் இந்த பல்வேறுபட்ட சூழலில் இங்கே பெரிய மாற்றமாக விரிவடைய வேண்டிய நேரமும் காலமும் வந்துருச்சு. அதுக்கான நகர்தல் தான் பொதுவாக இவ்வளோ சத்சங்கத்தில் இந்த சத்சங்கத்திலிருந்து அது வேற ஒரு இடத்த நோக்கி பயணிக்க போகுதுங்கிறதுக்காக தான் இந்த இடத்தையோ இந்த செயலையோ நான் பார்க்குறேன். அதனால் அந்த கிருஷ்ணன் பந்து அப்படிங்கிற அந்த இடத்துக்குள்ளே காலையில் 11 மணிக்கு லேருந்து 1:30 மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சத்சங்கம் இருக்குது. 23ஆம் தேதி சென்னையிலையும் சென்னையை சுற்றி இருக்கிறவங்க யார் வேணாலும் அந்த சத்சங்கத்துக்கு வர்றவங்க வாங்க. இயல்பாக அந்த டிக்கெட்டை எடுத்துக்கோங்க. அங்கே வந்து ஒரு செயலாக்கமாக இருக்கும். அடுத்த நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த கைலாயநாதர்னு அழைக்கப்படுகிற அந்த இடத்துக்குள்ள ஒரு கோவில், கைலாயநாதர் கோவில்னு காஞ்சிபுரத்தில் இருக்குது. காஞ்சிபுரத்தில் அந்த 24ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 8:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் அங்கே சத்சங்கம் இருக்கும். அதுவும் வெட்டவெளி தான், இதுவும் வெட்டவெளி தான். வெட்டவெளியாக இருக்கிறனால விரிப்புகள் எடுத்துகிட்டு வந்துடுங்க, கீழே உட்கார்ற மாதிரி உங்களுக்கு தேவையானது. சனிக்கிழமை அன்னைக்கு காஞ்சிபுரத்தில் காலையில் 8:30லேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் அந்த சத்சங்கம் இருக்கும். அங்கேயும் மதியம் சாப்பாடு நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல செயலாக்கத்தை அந்த தியானத்துக்குரிய செயலாக இருக்கும். இந்த ரெண்டு இடத்தையும் கனெக்ட் பண்ணது நான் பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் சொல்லியிருக்கேன். இது ரெண்டுமே மிக முக்கியமாக ஒரு யோகிகள் சம்பந்தமாகவும் அது இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு இடமும் இந்த காஞ்சிபுரத்தையும் இந்த செயலையும் ஒரு பெரிய செயலாக அது நிகழ்த்தப்படணும் அப்படின்னுங்கிறது தான் அதோடைய பொருள். ஞாயிற்றுக்கிழமையும் காஞ்சிபுரத்தில் ஒரு சத்சங்கம் மகா பெரியவருக்கு இடத்துக்கு பக்கத்தில் சந்திரசேகர் சுவாமிகளுக்கு பக்கத்தில் வைக்கணுங்கிறது தான் ஒரு செயல். அதுக்கான இடம் தேர்வானுச்சுன்னா நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் காஞ்சிபுரத்திலே ஒரு சத்சங்கம் இருக்கும். அதனால் அதை நீங்கள் பார்த்துக்கங்க. சனிக்கிழமை அன்னைக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் யார் சத்சங்கத்துக்கு வரணும்னாலும் ஒரு நல்ல செயலாக்கத்தோடு வாங்க. ஒரு நல்ல செயலாக, ஒரு யோகிகளுடைய மிகப்பெரிய செயலாக மாறட்டும். நல்லதே நடக்கட்டும். நன்றி.